Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பூஜைக்கு யூஸ் பண்ண விளக்கு நமக்கு தூக்கி போடுறதுக்கும் மனசு வராதுங்க. நம்ம நிறையா விளக்கு யூஸ் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் இயர் எப்படி அது புதுசு மாதிரி யூஸ் பண்ணுறதுன்னு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம டிஷ்வாஷர் லிக்விட் வந்து எது வேணாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. அது இல்லைன்னா சர்ஃப் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் எல்லா விளக்கையுமே ஆட் பண்ணிக்கலாங்க. தனியாக க்ளீன் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணுங்கிறது இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சு வரணுங்க. அது வரைக்கும் விட்டுருங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. கொதிச்சதுக்கப்புறம் லிட்டை போட்டு நல்லா ஆற வரைக்கும் விட்டுறலாங்க. பாருங்க, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுன்னு எப்படின்னு. விளக்கு பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்ட்டு. விளக்கெல்லாம் தனியாக எடுத்துட்டு நார்மல் வாட்டரில் லைட்டாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாவே போதுங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வெயில வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம்தாங்க நம்ம வந்து இன்னொரு ட்ரிக் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்க, விளக்கு நல்லா சுத்தமாக கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் வந்து நம்ம கடையில் விற்கிது இல்லைங்க, காவிக்கல் பொடின்னு சொல்லுவோம்ல, அந்த பவுட்ரு வாங்கிக்கிங்க. இது பேக்கெட் இருபது ரூபா பத்து ரூபா தாங்க இருக்கும். அது வாங்கிட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப கெட்டியாக மிக்ஸ் பண்ண வேண்டாங்க, கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியாக இருந்துச்சுன்னா விளக்குல மண் ஓட்டுற மாதிரி இருக்குங்க. அதனால நீங்கள் தண்ணியாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ விளக்கு எடுத்துட்டு ஒரு ப்ரஷ்ஷை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு கிளாத்தை எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி ப்ரஷ்ஷை எடுத்திருக்கேன். அதில் டிப் பண்ணிவிட்டு விளக்குல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எல்லா விளக்குலையுமே நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சிங்கன்னா விளக்கு எல்லாமே புது விளக்காயிருங்க.
நம்ம ஏற்றி வச்ச அந்த கருப்பு கூட சுத்தமாக இருக்காதுங்க. இந்த மாதிரி எல்லா விளக்குக்குமே நீங்கள் பண்ணிட்டு நல்லா வெயிலில் வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கருப்பெல்லாம் சுத்தமாகவே இருக்காதுங்க. ஒரு ஹாஃப் டே நல்லா வெயிலில் வச்சுருங்க. வெயில் இல்லைன்னா ஒரு ஒன் டே ஃபேனை போட்டு அடியில் வச்சிட்டிங்கன்னா விளக்கெல்லாம் நல்லா சுத்தமாக ட்ரை ஆயிருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த விளக்கு பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு. இதுக்கும் நான் அந்த மண்ணை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். நீங்கள் அதிகமாக தேய்க்க தேவையில்லை, லைட்டாக பண்ணிங்கன்னா போதும். உங்கள்கிட்ட ப்ரெஷ் இல்லைன்னா சின்ன கிளாத் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் விளக்கு எல்லாமே சூப்பராக புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் இது ஒரு கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இயருக்கு நீங்கள் புது விளக்காவே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த விளக்கில் எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், புது விளக்கு மாதிரி ஆயிருச்சு. நான் எண்ணெய் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எண்ணெய் கலரெல்லாம் மாறல. அதுக்காக தான் நான் விளக்கேற்றி காமிச்சேன். இந்த சூப்பரான டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பூஜை விளக்கெல்லாம் புதுசு மாதிரி பண்ணிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபிலாம் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Have a good day.